என்னையே தடுத்த. நான் உயிரை நினைச்சேன் என் காவேரி என்ன விட்டு போனதுக்கு அப்புறம் நான் யாருக்காக உயிரோட இருக்கணும்?
நீ யாருக்காக சாகணும்?
ஏன் பேச மாட்டேன்? அடிப்பட்டவங்களுக்கு தான் வலியை பத்தி தெரியும். பாக்குறவங்களுக்கு என்ன, மருந்து போட்டு குணமாயிடும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. மருந்து போட்டு குணமாறதுக்கு இது உடம்புல பட்ட அடி இல்ல, மனசுல பட்ட அடி. இத்தனை வருஷமா காவேரி தான் என் பொண்டாட்டி நினைச்சு அவ கூட கற்பனையில எல்லாம் குடும்பம் நடத்திருக்கேன். நேத்து வந்தவன் அவளை தட்டிட்டு போயிட்டான் சந்தியா. இதெல்லாம் கூட நான் தாங்கிக்குவேன். ஆனா காவேரி என்ன பார்த்து என்ன கேட்டா தெரியுமா? சோத்துக்கே லாட்டி அடிக்கிறவன் நீ, உனக்கெல்லாம் எதுக்குடா லவ்னு கேட்டுட்டா. அதான் என்னால தாங்கிக்க முடியல.
சாமி கிட்ட சேர முடியலன்னு மாலைதான் வருத்தப்படணுமே தவிர மாலை கிடைக்கலன்னு சாமி வருத்தப்படக்கூடாது. இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற ஒன்ன வேண்டான்னு சொன்னதுக்காக காவேரி தான் கவலைப்படணுமே தவிர காவேரிக்காக நீ கவலைப்படக்கூடாது.
காதல தோத்தவங்களை பார்த்து எல்லாரும் சொல்ற வார்த்தை இதுதான். அவங்களும் யாரையாவது காதலிச்சு ஏமாந்திருந்தா அப்ப தெரியும். உங்ககிட்ட இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்க பாரு. உனக்கெல்லாம் காதலை பத்தி என்ன தெரியும்?
ஏன் தெரியாது? எனக்கும் காதலை பத்தி தெரியும்.
சந்தியா வரியா? ஏதோ பிக்சர் போலாம்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
சும்மா வாமா, ஜாலியா இருக்கலாம்.
டேய், உன் லைன்ல தான் 4-5 பொண்ணுங்க கிராஸ் பண்ணிட்டு இருக்க, இவள ஏன்டா அப்ரோச் பண்ண?
காஸ்ட்லியா இருக்குமேனு கையை வச்சேன், அது கன்னத்துல வச்சிருச்சு.
என்னடா காஸ்ட்லி, உனக்கு இல்லாத வசதியா?
இருக்கட்டும் மேடா, நான் தங்கம்னா அவ வைர மாதிரி. தங்கத்தோட வைரம் சேர்ந்தா மதிப்பு தானே.
அது சரி, அதுக்காக இப்படியா பண்ணுவ? இப்போ மேட்டர் பிரின்சிபால் வரைக்கும் போயிருக்கு. இந்நேரம் அந்த ஆளு.
நீ எல்லாம் காலேஜ் படிக்க வரியா இல்ல ரொமான்ஸ் பண்ண வரியா? என்ன தைரியம் இருந்தா ஒரு பொண்ணோட கையை பிடிச்சு இழுப்ப? கோ எஜுகேஷன் காலேஜ்னா ஒரு டிசிப்ளின் வேணும். உன்ன மாதிரி ரவுடித்தனமான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த காலேஜுக்கு தேவையில்லை. என்ன நடந்துச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுமா. நான் இவனை காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறேன்.
என்னம்மா யோசிக்கிற? எழுதி கொடுமா.
இல்ல சார், நீங்க சொல்ற மாதிரி இங்க எதுவுமே நடக்கல சார்.
What?
ஆமா சார், நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு இருந்தோம். அது யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்காங்க சார்.
என்னம்மா இது? இத முதல்ல சொல்லிருக்க கூடாது. இப்ப தேவையில்லாம அந்த பையனை திட்டிட்டேன்ல.
Sorry sir.
சரி சரி, கிளாஸ்க்கு போங்க.
ஒரு நிமிஷம், நான் உண்மையை சொல்லியிருப்பேன். அப்படி சொல்லியிருந்தா உன் நிலைமை என்ன? அனாவசியமா உன் படிப்பு ஸ்பாயிலா இருக்கும்ல. காலேஜை விட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் கிளாஸ்னு பேர் வாங்க, லோ கிளாஸ்னு பேர் வாங்காத. Yes, good morning.
Good morning madam.
Good morning. தூங்க கூட விட மாட்டேங்கிறியே. மூஞ்சி பாரு, மூஞ்சி. குரங்கு குரங்கு. தந்து விட்டேன் என்னையா, தந்து விட்டேன் என்னை, தந்து விட்டேன் என்னை. வரட்டும் வரட்டும், உன்னை வச்சுக்கிறேன். அப்பா கிட்டயே சொல்றேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
No problem.
Daddy daddy, நான் ஈவினிங் சினிமாக்கு போறேன், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சரிம்மா.
வரேன் டாடி. டாடா. உன்னால லேட்டு, படம் ஆரம்பிச்சிட்டாங்க பாரு. Sorry D.
ஏய், எனக்கு தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன். நீங்களே படத்தை பார்த்துட்டு வாங்க.
முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை.
ஹலோ,
நான் ஆனந்த் தான் பேசுறேன். நான் தப்பானவனா இருக்கலாம், ஆனா நான் ஆசைப்பட்டதுல எந்த தப்பு இல்ல. நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்ற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லே தான் இருக்க போறேன். அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி.